உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஸோ நிலா வந்துட்டு எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, இந்த மாதிரி தேவையில்லாமலாம் நீங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்காதீங்க, நீங்கள் பண்ணிட்டு இருக்கிறது ரொம்ப ரொம்ப அன்ப்ரொஃபஷனலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் கிட்டே சொல்லிடுறாங்க. ஸோ அவர் வந்துட்டு அதை நம்பாம, இல்லை நிலா நீங்கள் வந்துட்டு என்ன ஏதோ ஜோக் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன், நீங்கள் சீரியஸாக எனக்கு ப்ராங்க் தானே பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. நீங்கள் நம்ப மாட்டீங்களா, ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு மொபைலில் எடுத்து அவங்களோட அந்த ரிசப்ஷனில் எடுத்த ஃபோட்டோவை காட்டினதுக்கப்புறம் தான் இப்போ வந்து ராகவுக்கு ரொம்பவுமே ஷாக் ஆகுது. ஸோ இவங்க திட்டிட்டு போனதுக்கப்புறமா அவர் ரொம்பவுமே வந்துட்டு மனசு உடஞ்சி போய் ஒரு மாதிரி கண்ணெல்லாம் கலங்க ஆரம்பிக்கிறாரு. அதுக்கு அடுத்ததான் என்ன நடக்குதுன்னா, நிலாவே கோவப்படுற அளவுக்கு நம்மளோட சேரன் வந்துட்டு ரொம்ப ரொம்ப ஒரு வெகுளி அப்படின்னு சொன்னாலும் இந்த விஷயத்தெல்லாம் போய் சொல்லணுமா அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே யோசிக்கிற மாதிரி ஒரு விஷயத்தை தான் அவர் பண்ணிடுறாரு. ஸோ ஆர்கிடெக்ட் வந்துட்டு இந்த மாதிரி பேசணும்னு சொல்கிறாங்கன்னு சொல்லி இன்ஜினியர் வந்து கூப்பிடுறாரு. ஸோ சேரன் வந்துட்டு நான் வந்து பேசணுமா, எதுக்கு சார் அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைப்பா, என்னதான் நான் இன்ஜினியராக இருந்தாலும் ஆர்கிடெக்ட் அவங்களோட டிசைனை உன்கிட்ட சொல்லிட்டா நீ அதை பண்ணுவேன்னு சொல்லிட்டு தான்ப்பா உன்னை வர சொல்கிறாங்க, வரியாப்பா கொஞ்சம் அப்படின்றாங்க. உடனே இப்போ சேரன் சொல்கிறாரு, ஆமாண்ணே இப்போல்லாம் ஆர்கிடெக்ட் தானே நல்ல டிசைன்லாம் பண்ணி அவங்களே எல்லா வேலையும் பார்த்துடுறாங்கல்ல, இந்த மாதிரி என் தம்பி ஒய்ஃப் கூட அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காங்க, இப்போ கூட கோடிக்கணக்கில் ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று பண்ணுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாப்பா நீ கூட சொன்னில அன்னைக்கு, நானும் ஞாபகம் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சரிப்பா சேரா வா போகலாம், அங்கே அவர் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி கூப்பிடும்போது அங்கே போய் பார்த்தா அங்கே இருக்கிறது வந்துட்டு ராகவ் தான் உட்காந்துட்டு இருக்காரு. அப்போ ராகவுக்கு வந்துட்டு சேரனோட ஃபேஸ் வந்து ஞாபகம் இல்லை அப்படின்னாலுமே, சார் நான் அதை கூட்டிகிட்டு வந்துட்டேன் சார், இவர் தான் எங்களோட மேஸ்திரி அப்படின்னு சொல்லிட்டு சேரனை வந்து அவர் இன்ட்ரோ பண்ணுறாரு. அப்போ ஹலோ சார் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் கை கொடுக்கும்போது டக்குன்னு சேரன் வந்துட்டு சார் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுறாரு. நல்லா இருக்கீங்களாவா, என்ன சேரா சார் உனக்கு ஏற்கனவே தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நல்லா தெரியுமே, என் தம்பி ஒய்ஃப் நிலா இருக்குல்ல, சோழனோட ஒய்ஃபு, அது சாரோட கம்பெனியில் தான் வேலை பார்க்குது அப்படின்னு சொல்லிட்டு, சார் என்ன சார் எங்கள் வீட்டுக்கெல்லாம் வந்தீங்களே, இந்த பழைய பில்டிங்லாம் பார்க்கணும், பழைய வீடெல்லாம் எப்படி இருக்குது, அந்த காலத்து வீடெல்லாம் பார்க்கணும்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்கு கூட நீங்கள் வந்தீங்களே, ஞாபகம் இல்லையா நிலா சார் அப்படின்றாங்க. அப்போ தான் அவர் உடனே யோசிச்சுட்டு, ஓ ஆமாம்ல ப்ரோ, உங்கள் வீட்டுக்கு நான் வந்தேன்ல, சாரி நான் உங்களோட ஃபேஸ் எனக்கு டக்குன்னு ஞாபகம் வரல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை பரவாயில்ல இருக்கட்டும் சார் அப்படின்னு சொல்லும்போது இப்போ இன்ஜினியர் என்ன சொல்லிடுறாரு, சரி உங்கள் ரெண்டு பேருக்குமே தெரிஞ்சு போச்சு, அப்புறம் எதுக்கு நான் இங்கே இருந்துட்டு நீங்களே பேசிக்கோங்க நான் வரேன் அப்படின்னு சொல்லி அவர் கிளம்பி போயிடுறாரு. ஸோ அவங்களோட அந்த டிசைன் என்ன அப்படிங்கிறது எல்லாத்தையுமே அவர் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இப்போ வந்துட்டு நிலாவை பற்றி அவர் போட்டு வாங்க ஆரம்பிக்கிறாரு. ஸோ சோழன் பற்றி கேட்கும் போது இந்த மாதிரி நீங்கள் நிலா வந்து உங்கள் வீட்டில் இருந்தாங்கல்ல, நிலா வந்துட்டு என்ன மாதிரியான ரிலேஷன்ஷிப் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அது என்னோட தம்பி ஒய்ஃப் தான், சோழன் இருக்கான்ல சோழனோட ஒய்ஃப் அப்படிங்கிறாங்க. அப்படியா, அப்படின்னு எதுக்காக என்கிட்ட வந்துட்டு அன்றைக்கி நான் வீட்டுக்கு வந்தப்போ என்கிட்ட ஹஸ்பண்ட்னே சொல்லியிருக்கலாமே, ஆனால் கசின்ல சொன்னாங்க, உங்களோட சொந்தக்கார பொண்ணு தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை இல்லை நிலா என்னோட சொந்தக்கார பொண்ணெல்லாம் இல்லை, அது வந்து என் தம்பி ஒய்ஃப் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்படியா, ஆனால் ஏன் கசின்னு சொல்லணும், ஹஸ்பண்டு தானே சொல்லுவாங்க, ஃபஸ்ட்டு யாராக இருந்தாலும் இவங்க என்னோட ஹஸ்பண்ட், இவங்க ஹஸ்பண்டோட அண்ணன், இவங்க அவங்களோட தம்பி அப்படி தானே இன்ட்ரோ கொடுப்பாங்க, ஆனால் ஏன் நிலா வந்துட்டு கசின்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லும்போது இப்போ வந்து சேரன் அது மாதிரி தடுமாற ஆரம்பிக்கிறாரு. இதை பார்த்தோன்னே ராகவுக்கு ஏதோ ஒன்று புரிய வருது.
ஸோ ராகவ் இந்த இடத்துல வந்துட்டு இல்லை இல்லை உங்களோட பர்சனல்னா நீங்கள் சொல்ல வேணாம்னா சொல்ல வேணாம் அப்படியே சொல்லி சொல்லியே சேரனோட வெகுளித்தனத்தை அவர் பயன்படுத்திக்கிட்டு நிலா பற்றின எல்லா விஷயத்தையுமே அவர் கலெக்ட் பண்ண ஆரம்பிச்சிடுறாரு. ஸோ சேரனுமே வந்துட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லிடுறாரு. நிலா வந்து ஆரம்பத்தில் வீட்டை விட்டு வெளியே வந்தது, அது கூடமா சோழன் வந்துட்டு ஹெல்ப் பண்ணது, அங்கே கல்யாணம் பண்ணது, வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இவங்க லவ் மேரேஜ்னு இவங்கெல்லாம் நினச்சிக்கிட்டது, இந்த மாதிரி எல்லா விஷயத்தையுமே அவர் சொல்லும்போது இப்போ டிவோர்ஸ் அப்ளை பண்ணி அது நெக்ஸ்ட் ஹியரிங்கில் கிடைக்க போகுது அப்படிங்கிற வரைக்கும் எல்லா விஷயத்தையுமே சொல்லிட்டு அவங்க ஊர் உலகத்துக்கு தான் வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருக்காங்க, மற்றபடி அவங்க அந்த மாதிரிலாம் இல்லை அப்படிங்கிற மாதிரி இவர் வந்துட்டு எல்லாத்தையுமே சொல்லிடுறாரு. இதை கேட்டதும் ராகவுக்கு இவ்வளோ நேரம் வந்துட்டு டவுனாக உட்காந்துட்டு இருந்தவர் இப்போ வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி ஒரு பூஸ்டப் ஆன மாதிரி பேசுகிறாரு. ஓ அப்படியா, சரி சரி, அப்படின்னா இப்போ நிலா வந்துட்டு இந்த மாதிரி டிவோர்ஸ் தான் அப்ளை பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறாங்க. ஆமாம் சார், அதுதான் கஷ்டமாக இருக்குது. ஆனால் ஒன்று சார், நிலா வந்து எங்கள் வீட்டிலே இருக்கணும்னு தான் எங்கள் எல்லாருக்குமே ஆசை, நிலா மாதிரி ஒரு பொண்ணு கிடைக்கவே கிடைக்காது சார் அப்படிலாம் சொல்லி சொல்கிறாங்க. உடனே ராகவும் இருந்துட்டு ஆமாம் ஆமாம் நானும் ஆஃபீஸில் பார்த்துருக்கேன், நிலா வந்துட்டு சூப்பராக ஒர்க் பண்ணுறாங்க, நிலா மாதிரி ஒரு பர்ஃபெக்டான பொண்ணு இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை லைஃப்பில் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சரிங்க சார், நான் போய் என் ஒர்க்கை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சேரன் கிளம்பி போனதுக்கப்புறமா ராகவ் ஆஃபீஸ்க்கு போகிறாரு. ஆஃபீஸ்க்கு போனால் நிலா வந்துட்டு அப்படியே அவங்க ஒர்க்கை பார்த்துட்டு இருக்கும்போதுமே ஆனால் ராகவை பார்த்தா அந்த ஒரு கோவத்திலே இருக்காங்க. ஸோ ஈவினிங் வந்துட்டு எல்லாருமே கிளம்பி போயிட்டாங்க. இவங்க நிலாவும் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பும்போது இவர் நேராக போயிட்டு பக்கத்துலேயே நிலா பக்கத்தில் சேரை போட்டு உட்காந்துட்டு, நிலா உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படிங்கிறாரு. என்ன ராகவ் இன்னும் என்ன பேசணும், நான் தான் காலையிலே எல்லாத்தையும் சொல்லிட்டேன்ல உங்ககிட்ட அப்படிங்கிறாங்க. ஆ எல்லா விஷயமும் எனக்கு தெரியும் அப்படிங்கிறாரு. இவ்வளோ நேரம் நிலாக்கு வந்து ஒரு மரியாதை கொடுத்து வாங்க நிலா போங்க நிலான்னு பேசிட்டு இருந்தவர் இப்போ வந்துட்டு ஒரு மைல நீ போவான்னு பேச ஆரம்பிக்கிறாரு. என்ன உன்னை பற்றி எனக்கு எதுவும் தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கியா, நீ பேருக்கு தான் ஊர் உலகத்துக்கு புருஷன் பொண்டாட்டியா சோழன் கூட வாழ்ந்துட்டு இருக்க, அவன் உன்னை ஃப்ராடு பண்ணி தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டான், இப்போ அடுத்த இதில் நீங்கள் வந்து டிவோர்ஸ் வாங்க தானே போகிறீங்க, எல்லா விஷயமும் எனக்கு தெரியும், எப்படி இருந்தாலும் நான் தான் உன்னை கல்யாணம் பண்ணுவேன், எனக்கு உன்னை அவ்வளோ பிடிச்சிருக்கு நிலா, ஏன் வந்து உனக்கு புரியவே மாட்டேங்குது, இதோ இப்போ நீ சோழனை டிவோர்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் எப்படியா இருந்தாலும் ஒரு மேரேஜ் பண்ண தானே போகிற, அதையே நீ என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இவர் வந்து இப்படி பேச ஆரம்பிக்கும் போது இந்த இடத்துல நிலாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. என்ன ராகவ் பேசிட்டு இருக்கீங்க, முதல்ல இதெல்லாம் என்னோட பர்சனல், இதெல்லாம் எப்படி உங்களுக்கு தெரிஞ்சுது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எப்படி தெரிஞ்சா என்ன, இதெல்லாம் உண்மைதானே, நான் எதுவும் பொய்யா சொல்லலையே அப்படிங்கிறாரு. பொய்யோ உண்மையோ இதெல்லாம் உங்களுக்கு யார் சொன்னாங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எல்லாமே உங்கள் வீட்டில் இருக்கார்ல சேரன், உங்களோட கசின்னு சொல்லி எனக்கு இன்ட்ரோ பண்ணல, அவர் தான் எல்லாத்தையும் சொன்னார் அப்படிங்கிற மாதிரி நடந்த எல்லா விஷயத்தையுமே ராகவ் வந்து இப்போ நிலா கிட்ட சொன்னோன்னே பயங்கரமாக நிலாவுக்கு கோவம் வருது. அவங்க வேக வேகமாக கிளம்பி வெளியே வராங்க. ராகவ் பின்னாடி வந்து நிலா நில்லுங்க, நிலா நிலா நிலான்னு கத்துறாரு. அவங்க நிற்காம நேராக வீட்டுக்கு ஆட்டோ பிடிச்சி நேராக வீட்டுக்கே வந்துடுறாங்க. ஸோ வீட்டுக்கு வந்தால் அங்கே வந்து வானதி வீட்டுக்கு வந்திருக்காங்க. வானதி வந்து எதுக்காக வந்திருக்காங்கன்னா, வீட்டில் வந்துட்டு அவ்வளோ பெரிய பிரச்சனை ஆனதுக்கப்புறம் பாண்டிக்கு வந்துட்டு அவங்க ஃபோன் பண்ணிகிட்டே இருக்காங்க. பாண்டி வந்து ஃபோனே எடுக்கல. அவர் வந்துட்டு ஒரு மாதிரி கோவத்திலே இருக்கார் வானதி மேலே. நம்ம எவ்வளோ சொல்லி அவள் கேட்காம நம்ம கூட வந்து இப்போ வீட்டை கூட புரிஞ்சிக்காம வீட்டில் சொல்கிறதுக்கு என்ன அப்படி, வீட்டை எதிர்த்துக்கிட்டு இவளுக்கு என்ன அப்படி, நம்ம இப்போ தானே வந்தோம், நம்மளுக்கு இவ்வளோ இது பண்ணுறா அப்படின்னா இப்போ வீட்டையே எடுத்துக்கிட்டு இவ்வளோ பண்ணுறா பெற்றவங்களையே அப்படின்னா நாளைக்கு நம்மளை என்ன பண்ணுவாளோ அப்படிங்கிற மாதிரிலாம் அவர் இன்னும் கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிச்சிடுறாரு. அப்போ வந்து சோழன் சொல்கிறாரு, ஏ அப்படிலாம் இல்லைடா, அந்த பிள்ளை ஏதோ உன் மேலே கண்மூடித்தனமாக பாசம் வச்சிருக்கு, அதனால அப்படி பண்ணுது அப்படின்றாங்க.
அதெல்லாம் இல்லடா சோழா, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்பு. பெற்றவங்க இல்லாமல் இவ இவ்வளோ வளர்ந்துட்டாளா, அது எப்படி வீட்டில் நான் சொல்ல சொல்ல நான் அவ்வளோ சொல்கிறேன், சொல்லாமல் இப்போ வீடு வரைக்கும் வந்து கத்தி அவங்களுக்கும் டென்ஷன் இருக்கும்ல, நான் வீட்டுக்கு போயிட்டு சொல்லி அவங்க எல்லாருக்கிட்டையும் சாரி கேட்டு தான் நான் விட்டுட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வீட்டில் சொல்லிட்டு இப்போ வானதியோட அந்த கோவத்தில் வந்துட்டு ஃபோனை எடுக்க மாட்டேங்கிறாரு. ஸோ அதனால் அவங்க நேராக கிளம்பி வீட்டுக்கே வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்து பார்த்தா பாண்டி அப்படியே பார்த்துட்டு நிற்கிறாரு. விறுவிறுன்னு அவங்க பாட்டுக்கு உள்ளே வந்துட்டு, பாருங்கண்ணே நானும் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கேன், இந்த பாண்டி ஃபோனே எடுக்க மாட்டேங்குது அப்படின்றாங்க. ஏண்டா நீ ஏன்டா வானதி கிட்ட பேசாமல் இருக்க, ஏன்டா ஃபோன் எடுக்கல அப்படின்னு சேரன் கேட்குறாரு. பின்ன என்னண்ணே இவ பண்ணுறதுக்கெல்லாம் எனக்கு அவ்வளோ கோவம் வருது, ஃபோனை எடுத்தாலும் இவ என்ன சும்மா இருப்பான்னு சொல்கிறியா, என்னை தேவையில்லாமல் அது இதுன்னு சொல்லி பேசி என்னை டென்ஷன் தான் ஆக்குவா, அதனால தான் நான் ஃபோன் எடுக்கல, வேலை அங்கே நான் பார்ப்பேன்னா இவள்கிட்ட உட்காந்து நான் ஃபோன் பேசிட்டே இருப்பேனா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவர் சொல்கிறாரு. அப்போ வானதி வந்துட்டு, பாருங்கண்ணே இவனுக்கு வேலை தான் முக்கியமாக போச்சு, நான் என்னன்னா என்ன வீட்டுக்கு என்னை விட்டுட்டு வந்தானே, அதுக்கப்புறம் அவங்க என்னை அடிச்சாங்களா என்ன, எப்படி என்கிட்ட பேசுனாங்க, எதுவுமே அவன் கேட்கலண்ணே, இது வரைக்கும் சாப்பிட்டியான்னு கூட அவன் கேட்கல தெரியுமா அப்படிலாம் சொல்லிட்டு பேசிட்டு இருக்கும்போது, சரி சரி விடு, அதான் இப்போ அவ்வளோ தூரம் வந்துட்டு இல்லை, நான் ஃபோன் எடுக்கலன்னா நீ என்ன சும்மாவா இருக்க போற, அதான் வீட்டுக்கே வந்துட்டு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கும்போது, இருப்பா காஃபி எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் வந்து காஃபி கொடுக்குறாரு. அப்போ அவங்க காஃபி குடிச்சிட்டு அவங்க உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து கரெக்டாக நிலா வீட்டுக்குள்ளே வராங்க. வீட்டுக்குள்ளே வந்த உடனே இப்போ காஃபி அவங்களுக்கு கொடுத்துருக்கிறதுனால காஃபி இருக்குன்னு சொல்லிட்டு டக்குன்னு நிலா கிட்ட கேட்குறாரு. வாப்பா நிலா, காஃபி சூடாக இருக்கு, எடுத்துகிட்டு வரட்டுமா, குடிக்கவா, குடிக்கிறியாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்குறாரு. உடனே இந்த இடத்துல நிலாவுக்கு வந்துட்டு ஒன்றுமே சொல்ல முடியல. பயங்கரமாக வந்த செகண்ட்ல இருந்து அப்படியே சேரனை பயங்கரமாக திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. ஏன்னா உங்களுக்கு நிஜமாவே அறிவு இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே வீட்டில் இருக்க எல்லாருக்குமே ஷாக் ஆகுது. என்னடா நிலாவா இப்படி பேசுது, நம்மளே ஒரு வார்த்தை அண்ணனை ஏற்று பேசினா இப்போ அவர் என்ன சொல்லிட்டாரு, எதுக்காக இப்படி பேசுறீங்கன்னு சொல்லிட்டு நம்மக்கிட்டே எகிரிட்டு பேசும், இப்போ என்னடா நிலாவே இப்படி பேசுது அப்படிங்கிற மாதிரி பல்லவனுக்கா இருக்கட்டும், பாண்டிக்கு, வானதிக்கு, அப்புறம் சோழனுக்கு அதுக்கு மேலே இருக்கு எழுந்து அப்படியே நிற்கிறாங்க. ஸோ எடுத்தோடனே சேரனாக இப்படி கேட்கும்போது நடேசனுக்கே ஒரு மாதிரி ஆகுது, என்னடா இந்த பொண்ணு இப்படி பேசுது அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அங்கேருந்து அப்படியே எட்டி பார்க்குறாரு. என்னப்பா நிலா, ஏன்பா இப்படி கோவமாக பேசுகிற, நான் என்னப்பா பண்ணேன் அப்படின்றாங்க. என்ன நீங்கள் பண்ணல, எதுக்காக நீங்கள் அப்படி ஒரு வேலையை பார்த்தீங்க அப்படின்றாங்க. நிலா சத்தியமாக எனக்கு புரியல, நீ என்னப்பா சொல்லிட்டு இருக்க அப்படிங்கிறாரு. உங்களை யாரு ராகவ் கிட்ட போயிட்டு நானும் சோழனும் வந்து டிவோர்ஸ் அப்ளை பண்ணியிருக்கோம், இப்படி இப்படி தான் கல்யாணம் பண்ணோம், சோழன் என்ன ஃப்ராட் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு, இந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் போயிட்டு ராகவ் கிட்ட சொல்லணுமா, உங்களை யார் அப்படி சொல்ல சொன்னா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சோழனுக்கு இந்த இடத்துல செம்ம டென்ஷன் ஆகுது. என்னென்ன ஏன்னா அப்படி போய் சொன்ன, ராகவ் கிட்ட நீ போய் பேசுனியா அப்படின்றாங்க. டேய் நானாலாம் போய் பேசலடா, அங்கே சைட்டுக்கு இன்ஜினியர் வந்துட்டு ஆர்கிடெக்ட் வந்திருக்காரு, உன்னை பார்த்து டிசைனை சொல்லணும்னு சொன்னாரு, அதனால நீ வான்னு சொல்லி என்னை கூப்பிட்டு போனாருடா. அங்கே போய் பார்த்தா நிலாவோட அந்த ஓனர் தான் இருந்தார். சரின்னு சொல்லிட்டு நிலாவுக்கு ஓனர் தானே அப்படின்னு சொல்லிட்டு நிலா பற்றி அப்படியே பேசிட்டு இருக்கும்போது நான் அந்த நடந்த விஷயத்த சொன்னேன்டா, மற்றபடி வேறு எதுவும் நான் வந்து சொல்லணுமேலாம் சொல்லலடா, தப்பாடா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே நிலா இந்த இடத்துல என்ன தப்பான்னு கேட்குறீங்க, இதெல்லாம் வெளியில் சொல்கிற விஷயமா, எதுக்காக நீங்கள் சொன்னீங்க அப்படின்னு சொல்லி இவங்க பேசிட்டு இருக்கும்போது இந்த இடத்துல வானதிக்கு ரொம்பவுமே இதாகுது. என்னது அப்போ இந்த கல்யாணம் லவ் மேரேஜ் இல்லையா, ஃப்ராடு பண்ணி தான் அப்போ சோழனை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரா, ஓ அப்படின்னா அதனால தான் நீங்கள் வந்துட்டு எப்போ பாரு சண்டை போட்டுகிட்டே இருக்கீங்களா, நானும் நிறைய வாட்டி நினச்சிருக்கேன் இவங்களுக்கு இவ்வளோ சண்டை வருது, இவங்க என்னடானா அம்மா வீட்டுக்குள்ளே கிளம்பியே போகலையே, எதனால இவங்க இப்படி இருக்காங்க, எப்போ பாரு இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டே இருக்காங்களே அப்படிலாம் நான் நிறைய வாட்டி நினச்சிருக்கேன். அப்படின்னா நீங்கள் ரெண்டு பேரும் சும்மா தான் இந்த வீட்டில் இருக்கீங்களா, அப்போ நீங்கள் ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இல்லையா அப்படிலாம் வந்துட்டு இப்போ வானதி கேட்க ஆரம்பிக்கும் போது பாண்டி வந்துட்டு ஹேய் ஒரு நிமிஷம் அமைதியாக இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு வானதியை திட்டிடுறாரு. ஸோ நிலா வந்துட்டு வானதி எப்படி ஒரு கோவமாக முறைச்சி பார்க்கும்போது அவங்க அப்படியே அமைதியாகவே நிற்கிறாங்க. இப்போ வந்துட்டு சேரன் சொல்கிறாரு, பா தப்பாக எடுத்துக்காதப்பா, நான் வந்து சொல்லணுமேனா சொல்லலை, அவர் யார், உன்னோட ஓனர் தானேன்னு சொன்னேன் அப்படின்னோடனே, என்ன என்னோட ஓனர், அவன் எப்படிப்பட்ட கேரக்டர்னு உங்களுக்கு தெரியுமா, அவன் என்னை பற்றி சோழன்கிட்டயே போயிட்டு இது என்னோட ஆள், நீ பார்த்து பத்திரமா போயிட்டு கூட்டு போயிட்டு வா அப்படிலாம் வந்துட்டு சோழன்கிட்டயே சொல்லியிருக்கான். அதனால தான் வந்துட்டு சோழனுக்கும் எனக்குமே சண்டை வந்துச்சு. நீங்கள் இன்னைக்கு காலையில் கூட பார்த்தீங்கல்ல நானும் சோழனும் சண்டை போட்டுட்டு இருந்ததை அப்படின்றாங்க. ஆமாப்பா நீங்கள் சண்டை போட்டுட்டு இருந்தீங்க, என்ன சண்டைன்னு தெரியல, நான் போய் கேட்குறேன்னு சொன்னேன், இதோ இவனுங்க தான்ப்பா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவங்களுக்குள்ளாரே சரியாக போய்க்குன்னு சொல்லி இவன் என்னை அனுப்பலப்பா அப்படிங்கிறாங்க. சரிண்ணே, அது எங்களுக்குள்ளே எதுவாக வேணா இருந்துட்டு போகுது, இதெல்லாம் வந்து முதல்ல உங்களை யார் அவன்கிட்ட போய் சொல்ல சொன்னது அப்படின்னா நீங்கள் எல்லாரும் இந்த டிவோர்ஸை வாங்கிட்டு நான் இந்த வீட்டை விட்டு போகணும் அதுதானே நீங்கள் முடிவெடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா என்னை எல்லாருமே அனுப்பி வைக்கிறதுல தான் இருக்கீங்க அப்படி தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே சேரனுக்கு வந்துட்டு, பாப்பா என்னப்பா நிலா இப்படிலாம் பேசிட்டு இருக்க, நான் இதெல்லாம் சொன்னதோட நிலா எங்கள் வீட்டிலே இருக்கணும்னு ஆசையாக இருக்குன்னு சேர்த்து அதையும் தான்ப்பா சொன்னேன் அப்படிங்கிறாங்க. என்ன ஆசையாக இருக்குது? ஆசையாக இருக்குன்னா இப்படி போய் நீங்கள் யார்கிட்டயா சொல்ல முடியுமா? ஏன் சோழன் கூட வந்துட்டு நான் வாழவே மாட்டேன்னு சொல்லிட்டு எல்லாருமே நீங்கள் முடிவே எடுத்துட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே சோழனுக்கு இந்த இடத்துல ஒரு மாதிரி இருக்குது. அப்படின்னா இவ வந்து டிவோர்ஸ் அந்த இதில் வந்து இல்லை போல இருக்கு, அப்போ நம்ம கூட வாழ்கிற எண்ணத்துல தான் இருக்கா போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவர் பார்க்குறாரு. என்னப்பா நிலா இப்படிலாம் பேசுகிற, நீ சோழன் கூட சேர்ந்து வாழணும்னு தானேப்பா எனக்கு ஆசை அப்படிங்கிறாங்க. ஆசை இருந்தால் நீங்கள் என்னென்ன பண்ணியிருக்கணும், இப்படி போயிட்டு அவன்கிட்டயே போய் நம்ம வீட்டில் உள்ள விஷயத்தெல்லாம் சொல்லிட்டு, அதுவும் இல்லாமல் நானும் சோழனும் வந்துட்டு ஊருக்கு தான் வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருக்கோம், வீட்டிலலாம் அந்த மாதிரி இல்லை, எங்கள் ரெண்டு பேத்துக்குள்ளார எந்த ரிலேஷன்ஷிப்புமே இல்லை அப்படிங்கிற மாதிரி நீங்கள் போய் சொல்லியிருக்கீங்க. இதெல்லாம் வெளியில் சொல்கிற விஷயமான சத்தியமான நீங்கள் வந்துட்டு என்னை தங்கச்சி தங்கச்சின்னு கூப்பிடும்போது நீங்கள் எனக்கு ஒரு அண்ணனாக தான் இருக்கீங்கன்னு சொல்லி நினச்சேன். ஆனால் இப்படி நீங்கள் இப்படி போய் சொல்லுவீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கலண்ணே. உங்கள் கூட பிறந்த தங்கச்சியாக இருந்தால் இப்படி தான் சொல்லியிருப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுடுறாங்க. உடனே இந்த இடத்துல சோழனுக்கு ஒரு மாதிரி ஆனாலும் சேரனுக்கு கண்ணெல்லாம் கலங்குது. அப்படி என்னப்பா நிலா தப்பாக இருந்தால் என்ன மன்னிச்சிருப்பா, நான் அப்படிலாம் சொல்லலப்பா அப்படின்றாங்க. நீ சோழன் கூட சேர்ந்து வாழணும்னு தானேப்பா எனக்கு ஆசை அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்துட்டு நடேசனுக்கு வெளியில் ஒன்றுமே பொறுக்க முடியல. எழுந்து அவரே உள்ளே வந்துடுறாரு. வந்துட்டு இங்கே பாருமா நிலா, அவன் வந்துட்டு எப்பயுமே வெகுளியாக இருக்கவன்மா, யாருக்கிட்ட என்ன பேசணும்னு எதுவும் தெரியாது, எல்லாருக்கிட்டையும் பாசத்தை காட்டுவானே தவிர எல்லாருக்கும் எது வேணும் எந்த நேரத்துக்கு எது இதெல்லாம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அக்கறையாக இருப்பான். ஆனால் இந்த விஷயத்தெல்லாம் வந்துட்டு ஒரு சூதுவாது தெரியாமல் அவன் இருக்காமா இந்த வீட்டில், நீயே பார்த்துருப்பல அப்படிங்கிறாங்க. என்ன அங்கிள் அதுக்காக இவ்வளோ வயசாயிருக்குல்ல, எல்லாருக்கும் அண்ணன் தானே, ஒரு பொறுப்பாக இருக்கவர் தானே, இந்த விஷயத்தை போய் நீ அவர்கிட்ட சொல்லலாமா அப்படின்னா நான் இந்த வீட்டை விட்டு போகணும்னு சொல்லிட்டு எல்லாரும் முடிவு எடுத்துட்டீங்க அப்படி தானே, அப்படி எப்படி நீங்கள் நினைக்க முடியும்? சோழனுக்கும் எனக்கும் ஒன்றும் இல்லை, இந்த ஒரு டிவோர்ஸ் ஆக போகுது அப்படின்லாம், அப்போது சோழனை வந்துட்டு நான் விட்டுட்டு நான் பர்மனெண்ட்டாக போயிடுவேன் அப்படி தான் நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்கல்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே நடேசன் இருந்துட்டு, ஏமா நானும் பார்த்துட்டே இருக்கேன், அவன் ஏதோ சொல்லிட்டான் சொல்லிட்டாங்கிற மாதிரி நீ பேசிகிட்டு இருக்க, நீ என்ன சோழனுக்கு பொண்டாட்டியா இந்த வீட்டில் என்ன நீ நடந்திருக்க அதை முதல்ல சொல்லு, மற்றபடி இந்த எல்லா விஷயத்தையும் பொறுப்பாக பார்த்துக்கிற, எல்லாத்துக்கிட்டே அனுசரணையாக பேசுகிற, மற்றபடி நீ என்ன நடந்துட்டு இருக்க சொல்லி? எப்போ பாரு சோழன் கூட சண்டை தான் போடுற. வாஸ்தவம் தான், நான் ஒத்துக்கிறேன், என் புள்ள வந்து உன்னை ஃப்ராடு பண்ணி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டான். அதுக்கப்புறம் உனக்கு பிடிச்சிருக்குன்னா அதை என்னைக்காவது நீ அவன்கிட்ட சொல்லியிருக்கியா எனக்கு பிடிச்சிருக்குன்னு? எப்போ பாரு டைவர்ஸ் நோட்டீஸ் வந்துருச்சு, வாங்க போகலாம் வாங்க போகலாம் வாங்க போகலான்னு கோர்ட்டுக்கு தான் நீ இழுத்துட்டு போகிற. மற்றபடி வேறு என்ன நீ அவன்கிட்ட சந்தோஷமாக பேசி பழகுற? ஏதோ அவன் கட்டின தாலி கூட உன் கழுத்தில் இல்லை. அப்படி இல்லைன்னா வரவன் போகிறவன்லாம் உன்னை பார்த்தா உனக்கு பிடிச்சிருக்குன்னா அவன் சொல்ல தான் செய்வான். அவன் லவ் பண்ணுறேன்னு உன்கிட்ட சொல்ல தான் செய்வான். தப்பெல்லாம் உன் மேலே வச்சுக்கிட்டு அடுத்தவன் மேலே என்ன மணி பழி சொல்லிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. ஆ புரியுது அங்கிள், நீங்களும் இப்போ உங்கள் பசங்களுக்கு தானே சப்போர்ட் பண்ணுவீங்க, எனக்கா பண்ண போறீங்க அப்படின்றாங்க. இங்கே பாருமா, நான் சப்போர்ட்லாம் யாருக்குமே பண்ணலை. நீ முதல்ல என்ன பண்ணியிருக்கணும், இந்த வீட்டு மருமகளாக இருக்க அப்படின்னா கழுத்தில் நீ தாலியை போட்டிருக்கணும். டைவர்ஸ் நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கீங்க, அது உங்களோட விருப்பம். அது நீங்கள் வந்துட்டு அங்கே போய் நீங்கள் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் விருப்பம்னு சொல்லுங்கள், இல்லைனா இல்லைன்னு சொல்லிட்டு டைவர்ஸை வாங்குங்க, இல்லாட்டி சேர்ந்து வாழ்கிறோன்னு சொல்லுங்கள், அது உங்களோட விருப்பம். ஆனால் உனக்கு வந்துட்டு நாங்கள் வரவேற்பு அப்படிங்கிறது வந்து ஊரறிய எல்லாருக்குமே வந்துட்டு என் பிள்ளைங்களுக்கு நான் கல்யாணம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவ்வளோ ஏற்பாடும் அவசர அவசரமாக உங்களுக்காக நாங்கள் பண்ணோம். அப்போது அதுக்கு அப்போ போட்ட தாலியை வந்துட்டு நீ அவ்வளோ அசால்ட்டாக கழட்டி வச்சுட்ட. ஒரு குடும்ப பொண்ணு கழுத்துல இருந்து தாலியை கழட்டலாமாமா? நீயா வேணும்னா கழட்டிக்கிற, வேணும்னா ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா நான் இந்த குடும்பத்தில் தான் இருக்கேங்கிற மாதிரி கழுத்தில் போட்டுட்டு போய் நிற்கிற, என்னம்மா அதெல்லாம்? நானும் சரி நீ நல்ல பொண்ணாக இருக்கா, நீயே புரிஞ்சுக்குவ, ஒரு நாள் நீயே போட்டுக்குவ அப்படின்னு சொல்லிட்டு நானும் பார்த்துட்டே இருக்கேன். நீ இப்படி கழுத்தில் தாலியை போடாமல் நீ வந்து ஆஃபீஸ்க்கு போயிட்டு வந்துட்டு இருந்தீங்கன்னா உன்னை கல்யாணம் ஆகாதவன் நினச்சிட்டு வரவன் போகிறவெல்லாம் வந்து பிடிச்சிருக்குன்னா உங்ககிட்ட வந்து பேச தான் செய்வான். அதை நீ பிடிச்சிருக்கு பிடிக்கலன்னு சொல்கிறதெல்லாம் ஓ விருப்பம். ஆனால் அதுக்காக தப்பா ஓ மேலே வச்சுக்கிட்டு அவனை சொல்கிறதுல எந்த நியாயமும் இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவரு சொல்லிட்டு போயிடுறாரு. நிலாவுக்கு ரொம்பவுமே கோவமாகுது. இருந்தாலும் அவங்க அப்படியே ரூம்குள்ளே போய் கதவை சாத்திக்கிறாங்க. சோழனுக்கு இந்த இடத்துல ஒன்றுமே புரியல. அண்ணே ஏன்னா இதெல்லாம் போய் எதுக்குன்னு நீ அவன்கிட்ட சொன்ன அப்படிங்கும்போது, ஏய் தப்பாக இருந்தால் நான் மன்னிச்சிருடா, நான் ஒன்றும் அப்படியெல்லாம் சொல்லலடா, அவன் வந்து நிலா கிட்ட இப்படிலாம் பேசியிருப்பானே எனக்கு என்னடா தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரி போய் எப்படியாவது நிலாவை சமாதானப்படுத்துறா அப்படின்றாங்க. என்னென்ன நீ இப்படி பண்ணிட்ட அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு போய் கதவை தட்டுறாரு. நிலா வரலாமாங்க அப்படிங்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு நிலாவும் ஆ வாங்க சோழன் அப்படின்றாங்க. உள்ளே போயிட்டு அப்படியே நிற்கும்போது ஏன் நிற்கிறீங்க உட்காருங்க அப்படின்றாங்க. சரின்னு சொல்லிட்டு சோழன் அந்த இடத்துல உட்காந்துட்டு சாரிங்க அண்ணன் ஏதோ தெரியாமல் போய் சொல்லிருச்சு அப்படிங்கிறாங்க. என்ன தெரியாமல் சொல்லிட்டாங்க, இது எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா, என் அண்ணனா நினச்சி எவ்வளோ நான் ஒரு நம்பிக்கையோடு இருந்தேன், இப்படி போயும் போயும் அவன்கிட்டயே போய் சொல்லலாமா, அவன் திரும்ப வந்து என்கிட்ட என்ன பேசினான் தெரியுமா அப்படின்றாங்க. திரும்ப உங்ககிட்ட பேசினானா இதை பற்றி என்னங்க பேசினா அவன் அப்படின்றாங்க. அவன் திரும்ப வந்து என்கிட்ட நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று ஊரறிய பேருக்கு தான் நீங்கள் இருக்கீங்க, உங்கள் ரெண்டு பேருக்குள்ளார எதுவுமே இல்லைல்ல, எப்படியா இருந்தாலும் நீங்கள் தான் டிவோர்ஸ் வாங்க போகிறீங்கல்ல, நான் தான் உன்னை கல்யாணம் பண்ணுவேன், நான் உன்னை வந்து அப்படி பார்த்துக்குவேன் இப்படி பார்த்துக்குவேன், உன்னை எனக்கு அவ்வளோ பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் வந்து ஸ்ட்ராங்காக பேசிகிட்டு இருக்கான். நான் காலையிலே போய் சொல்லிட்டேன், இந்த மாதிரி நான் சோழனும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு எங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணாதீங்க நான் காலையிலே சொல்லிட்டு வந்துட்டேன். மதியானம் ஏதோ அண்ணன் போய் அப்படி சொன்னதுனால சாயந்தரம் வந்து அவன் என்கிட்ட திரும்பவும் அதே மாதிரி பேசுகிறான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி விடுங்க, நீங்கள் எதுவும் தேவையில்லாமல் டென்ஷன் ஆகிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடுங்க வாங்க அப்படின்றாங்க. வேணாம் எனக்கு சாப்பிடவே பிடிக்கல அப்படின்றாங்க. சரி இருந்தாலும் சோழனுக்கு மனசு கேட்காம சாப்பாடை போட்டு எடுத்துகிட்டு போயிட்டு ரூம்லேயே போயிட்டு நிலாக்கு கொடுக்குறாரு. இந்தாங்க சாப்பிடுங்க அப்படின்றாங்க. நான் தான் வேணான்னு சொல்கிறேன்ல, என்னை விடுங்க ப்ளீஸ் அப்படின்றாங்க. சோழனுக்கு இந்த இடத்துல ஒன்றுமே புரியல. தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க, நீங்கள் சாப்பிடாம படுத்தீங்கன்னா எப்படிங்க, நானும் சாப்பிடணும்ல, எனக்கும் பசிக்குது அப்படின்றாங்க. உங்களுக்கு பசிச்சா நீங்கள் போய் சாப்பிடுங்க, எதுக்கு என்ன போட்டு கம்பல் பண்ணிட்டு இருக்கீங்க, எனக்கு பசிச்சா நான் சாப்பிட்டுக்குவேன் அப்படின்றாங்க. ஏங்க உங்களை பற்றி எனக்கு நல்லா தெரியுங்க, ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு அப்படியே பிசைஞ்சு வாய்க்கு எடுத்துகிட்டு போய் ஊட்டுறாரு. அப்போ அப்படியே நிலா அப்படியே பார்க்குறாங்க. பார்த்துட்டு கண்ணெல்லாம் கலங்குது அவங்களுக்கு. பரவாயில்லைங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலாவுக்கு வந்துட்டு சோழன் அப்படியே சாப்பாடை ஊட்டி விட்றாரு. அவங்களுக்கு வந்துட்டு அப்படியே ஒரு மாதிரி ஆனாலும் அவர் ஊட்டி விட்றதுல ஒரு 4 வாய் மட்டும் சாப்பிட்டுட்டு எனக்கு போதுங்க, நீங்கள் பசிக்குதுன்னு சொன்னீங்கல்ல, நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்றாங்க. சரின்னு சொல்லிட்டு சாப்பாடு தட்டை எடுத்துகிட்டு போயிட்டு வெளியே போட்டு அன்றைக்கி நைட்டு தூங்கிடுறாங்க. மறுநாள் காலையில் பார்த்தா ஆஃபீஸ்க்கு கிளம்பும் போதே வெளியில் வந்த நிலாவுக்கு வந்துட்டு அப்படியே எல்லாருக்கும் பார்க்கும்போதுமே ஒரு மாதிரி ஷாக்கிங்காக இருக்குது. போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு சாரி கட்டிட்டு வந்துட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு இப்போ சோழனை கூப்பிட்டு, சோழன் அன்றைக்கி நான் உங்ககிட்ட கொடுத்தேன்ல அதை போய் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்றாங்க. என்னங்க கொடுத்தீங்க என்கிட்ட, நான் என்னத்தை எடுத்துகிட்டு வரணும் அப்படின்றாங்க. நான் தான் அன்றைக்கே உங்ககிட்ட கழட்டி கொடுத்தேன்ல, நீங்கள் தானே பத்திரமா வச்சிருக்கேன்னு சொன்னீங்க அந்த தாலியை, அதை எடுத்துகிட்டு வாங்க. இதை கழுத்தில் போடாததுனால தான் கண்டவன்லாம் வந்து என்கிட்ட பிடிச்சிருக்குன்னு சொல்லி பேசுகிறான், அதனால இதை நான் கழுத்தில் போடலான்னு முடிவு பண்ணிட்டேன், எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சோழனுக்கு இந்த இடத்துல ஒன்றுமே புரியல. இல்லைங்க பரவாயில்ல வேண்டாம் அப்படின்றாங்க. என்னங்க நானே கேட்குறேன் தரமாட்டேங்கிறீங்க, இது என்னோட தாலி தானே கொடுங்க அப்படின்றாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் தாலி போடுறீங்கன்னா எனக்காக, எனக்கு பிடிச்சிருக்கு, என்னோட மரியாதைக்காக நான் சோழனோட பொண்டாட்டின்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த தாலியை கழுத்தில் போட்டிங்கன்னா அது ஒரு மாதிரி. வரவன் போகிறவன்லாம் உங்களை பார்த்துட்டு நீங்கள் சிங்கிள்னு நினச்சிட்டு உங்ககிட்ட வந்து ப்ரப்போஸ் பண்ணுறான், ராகவ் இந்த மாதிரி சொன்னதுனால தான் நான் இந்த தாலியை போடுறேன் அப்படின்னா கண்டிப்பாக இது வேண்டாங்க, நானே சொல்கிறேன், இப்போ அதை நீங்கள் போட வேண்டாம் அப்படிங்கிறாங்க. என்ன நான் என்னோட தாலியை தானே கேட்டுட்ருக்கேன், இப்போ கொடுக்க முடியுமா முடியாதா அப்படின்றாங்க. ஏங்க சொன்னால் கேளுங்க அப்படின்றாங்க. நீங்கள் கொடுங்க, இப்போ என்ன அவனுக்காக நான் ஒன்றும் போடலை, இது என்னோட தாலி, நான் என் கழுத்தில் போட்டால் தான் எனக்கு அது மரியாதை. அங்கிள் நேற்று என்கிட்ட வந்துட்டு கோவமாக பேசினாலும் அவர் உண்மையை தான் பேசியிருக்காரு. அவர் எப்போவுமே எனக்கு அப்பா மாதிரி தான், அவர் சொல்கிறதெல்லாம் எனக்கு ஒரு சில விஷயங்கள் நல்லாவே புரிய செய்யும், நீங்கள் முதல்ல அதை எடுத்து கொடுங்க அப்படின்றாங்க. சரி நீ எடுத்து கொடுக்கும்போது நிலா வந்து இப்போ கழுத்தில் போட போகிறாங்க. டக்குன்னு நடேசன் வந்து பார்க்குறாரு. அம்மா நிலா ஒரு நிமிஷம் இருமா, கழுத்தில் அந்த தாலியை நீ போடணும்னு முடிவு பண்ணிட்டில அப்படின்றாங்க. ஆமாம் அங்கிள் போட போகிறேன் அப்படிங்கிறாங்க. ஒரு நிமிஷம் இரு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கேலண்டர் எடுத்து பார்க்குறாரு. டைம் வந்து இன்னும் நல்ல நேரத்துக்கு ஒரு 10 நிமிஷம் இருக்குது. ஒரு 10 நிமிஷம் இருமா, இப்போ நேரம் சரியில்லை, ஒரு 10 நிமிஷம் போச்சுன்னா நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆயிரும், அப்போ போட்டுக்குவ அப்படின்றாங்க. சரின்னு சொல்லிட்டு நிலாவும் உட்காந்துட்டு இருக்காங்க. 10 நிமிஷம் ஆயிடுச்சு அப்படின்னோடனே இப்போ வந்துட்டு டே சோழா இங்கே வாடா அப்படின்றாரு. சரின்னு சோழன் வந்து நிற்கும்போது அந்த தாலியை சோழன்ட்ட கொடுமா அப்படின்றாங்க. அங்கிள் நான் கழுத்தில் போட போகிறேன்னு சொல்கிறேன், இது நீங்கள் வந்து சோழன் கிட்ட கொடுக்க சொல்கிறீங்க, இதுக்கு தான் 10 நிமிஷம் என்ன உட்கார சொன்னீங்களா அப்படின்றாங்க. நான் சொல்கிறத கேளுமா, அவன்கிட்ட கொடு அப்படின்னோடனே சரின்னு சொல்லிட்டு தாலியை வந்துட்டு சோழன் கிட்ட கொடுக்குறாங்க. டே சோழா கழுத்தில் போட்டு விட்றா அப்படின்றாங்க. ஐயோ என்ன இருந்தாலும் இப்படி கோத்து விட்றாரு அப்படின்ட்டு, ஏயா நீ சும்மா இருக்க மாட்டியா அப்படின்றாங்க. ஏ நான் தான் சொல்கிறேன்லடா போட்டு விடு அப்படின்னு சொன்னோடனே அப்படியே நிலாவை பார்க்குறாங்க. சரி அங்கிள் தான் சொல்கிறாருல போட்டு விடுங்க அப்படின்றாங்க. சரின்னு சொல்லிட்டு சோழனும் அந்த தாலியை கழுத்தில் போட்டு விட்றாரு. இப்போ நிலா கழுத்தில் தாலியை போட்டுட்டு தான் ஆஃபீஸ்க்கே கிளம்பி போகிறாங்க. ஸோ இந்த மாதிரியான கதைக்களம் வந்தால் நல்லா இருக்கும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா சின்னதாக லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங்.